உன் கைய பிடிச்சுக்கிட்டு நடந்து வந்ததுல நடந்து வந்த கலப்பே தெரியல. இப்ப என்ன தைக்கணும்?
கண்ணு திறந்து பாரு.
ஏமா இந்த பணத்தையா தைக்கணும்? வேண்டாமா வேண்டாம். ஒவ்வொரு ராத்திரியும் இந்த கழுத்தறுபட்ட முண்டை வந்து என் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பயம் உறுத்திக்கிட்டே இருக்கும். வேண்டாமா வேண்டாம். பழையபடிக்கு என் கழுத்தை கட்டு, கண்ணை கட்டு, நம்ம நடந்துகிட்டே.
ஏய், அவசரப்படாதே. இத பாரு, காரியம் முடிச்சுட்டியோ கை மேல 1000 முகரா. முடியாதுன்னா சொல்லு, 300 பேர் பறந்து வருவாங்க. முகர 1000 பாரு.
1000 மோகரா? பணம்னா அந்த குலா சாஹிப்பு சலாம் போட்டு வேலை செய்வாராமா? பணத்தை கொண்டா, கொண்டா பணத்தை.
முதல்ல வேலை முடிக்கணும், பின்னால் தான் பணம்.
அப்படியா? அச்சா, இப்பவே அந்த தலையும் முண்டத்தையும் ஒரே நிமிஷத்துல ஒண்ணு சேர்த்துடுறேன். குளத்தை கழுவுறவங்க கூட கண்டுபிடிக்க முடியாது இவர் வேலை செஞ்சா. ஏ ஊசியே, நீ ஒழுங்கான முறையில வேலை செஞ்சே உன் உடம்புல தங்க மொலாம் பூச்சிருவார் இந்த குலாம். ஏமா இந்த வீடை கட்டினது யாரு?
பணம் போட்டு கட்டினவர் தான்.
ஐயோ ஐயோ, பையே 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 பையே, எங்க என் பையே? பண பையே, இதோ இருக்கு என் கையே.
வா போலாம்.
முள்ள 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 முள்ள.
குலாம் தாத்தா, நான் வரேன்.
ஐயோ இரு, என்ன அதுக்குள்ளாரையா? என்ன தனியா விட்டுட்டு போனீங்கன்னா அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்றது?
வயிறு நிரம்ப விதவிதமா சமையல் பண்ணி சாப்பிடு. கோழி, புறா.
எனக்கு மைனா தான் பிடிக்கும். அதுலயும் பூவாத மைனா, என்னோட கொஞ்சம் மைனா. அந்த மைனாவை அப்படியே புடிச்சு அணைச்சு.
சரி சரி, நான் வரேன்.
சிறுத்தையின் வயிற்றிலிருந்து செம்மறியாடு தப்பி இருக்கிறது. சிலந்தையின் வலையிலிருந்து சிற்றெரும்பு ஓடியிருக்கிறது. பாம்பின் வாய் புகுந்த தேவி ஓடியதாக இப்போதுதான் கேள்விப்படுகிறேன் ஹமீத், இப்போதுதான் கேள்விப்படுகிறேன். காற்று புக முடியாத குகையிலே கயவன் ஒருவன் புகுந்திருக்கிறான். நம்மையெல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள் ஆக்கிவிட்டு சவத்தையும் தூக்கிச் சென்றிருக்கிறான். <laughs> திருடர்கள் கூடாரத்திலே திருடன், தூதர்கள் வட்டாரத்திலே ஒரு சூழ்ச்சிக்காரன். இதை நான் எப்படி நம்புவேன் ஹமீத்? நான் எப்படி நம்புவேன்? நாம் 40 பேரை தவிர 42வது ஆசாமியும் அதை உணர்ந்தவனாக இருக்கிறான் என்றால் அது எப்படி நடந்திருக்க முடியும்?
மன்னிக்க வேண்டும் ஹுசூர். உடன் பிறந்த சகோதரர்களை விட, உற்றார் உறவினர்களை விட ஒற்றுமையாக இருந்து வரும் நம் கூட்டாளிகளை சந்தேகிப்பது சரியல்ல.
சொல்லம்பு பாய்ச்சாதீர்கள். சந்தேகப்பட்டால் எங்களை சிரச்சேதம் செய்து விடுங்கள் தலைவரே.
உங்களை குறை சொல்லவில்லை. நம் குடிகெடுக்கும் அந்த கொடியவனின் குரல் வலையை நெருக்க வேண்டும் என்பதற்காகவே உங்கள் இதயத்தை தொட்டு பார்த்தேன். தவறாக நினைக்காதீர்கள். காணாமல் போன சவத்தையும் அதை தூக்கிச் சென்ற கயவனையும் நாம் எப்படி கண்டுபிடிப்பது?
கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன். இதோ பிணத்தின் காலில் இருந்த செருப்பிலே ஒன்று. இதன் ஜோடியை கண்டுபிடித்து விட்டால் திருடனை பிடித்து விடலாம் ஹுசூர்.
சாபாஷ்! சஞ்சலமே உருவாகி கிடந்த உங்கள் தலைவனை சந்தோஷ கடலிலே தள்ளிவிட்டீர்கள். என் உடலிலே ஒட்டிக்கொண்டிருக்கும் 80 கரங்களே, 80 விழிகளே, என்பால் கட்டுண்ட 40 மெய்யன்பர்களே, நமக்கு தொல்லை கொடுத்தவனை பிடிப்பதற்கு இதோ துப்பு கிடைத்து விட்டது. ஹமீத், அப்துல்லா, புறப்படுங்கள்.
ஏய்யா, நான் குட்டியை கொடுத்தா நீ தட்டிக்க பாக்குறியா? கொண்டாயா இங்க.
இந்த 2 முகரா,
அத்திரி பச்சாண்ணா, நீ 2 கொடுத்துட்டியா? இந்தா பொண்ணு 3 வச்சுக்க.
இந்த 5.
என்கிட்டயா நீ போட்டி போடுற? இந்தா பையோட வச்சுக்க, பையோட வச்சுக்க. ஆஹா, இந்த குலாம் சாஹிப் கிட்டயா நீ மோத பாக்குற? மோதன நசுங்கிடுவ நசுங்கி நீ.
மன்னிக்கணும், மன்னிக்கணும். குலாம் சாஹிப் மகாபிரபோடு போட்டி போட்ட இந்த மடையனை மன்னிக்கணும்.
பரவாயில்லே பரவாயில்லே.
பிரபு யாரோ எங்கேயோ பார்த்த முக மாதிரி இருக்க.
இது என்ன பானை சட்டியா? பசார்ல பார்த்தேங்கிறதுக்கு? இது ஏன் மோகன் தாயா?
என்ன இனிமே சிரிச்ச வாயை தச்சு போடுவேன்.
அப்ப இவரு
அட ஆமா ஐயா, அதுல என்ன ஐயா கேவலம்?
இல்ல, எங்க நாட்டுல தக்கிலிங்க சிலந்தி வலை நூலாக கொண்டு பஞ்சு பாதங்களுடைய பாவையர்களுக்கு புறாவின் இறகினால் செருப்பு தைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்க
இவ்வளவுதானா? இவரு கசாப்பு கடையில கொத்தி போட்டிருக்கிற கறியெல்லாம் ஒன்னா சேர்த்து தச்சு முழு ஆடாக்கிடுவாரு.
அது எங்க தேசத்துல கூட மாடுகளை அப்படி தைப்பாங்க.
அட மாட்டத்தானே, இங்க மனுஷனையே தப்பேனே.
இங்க மனுஷனை கூட அப்படி தைக்கிறாங்களா?
கிராங்க கிராங்க.
அப்ப உங்களுக்கு கலைமன்னன்னு பட்டம் கொடுக்கலாமே.
பட்டம் என்ன ஐயா பட்டம்? 1000 மொகரா கொடுத்தாங்க ஒரு வீட்டுல பணம் தச்சத்துக்காக. நான் என்னமா உளறிக்கிட்டு இருக்கேன் போல இருக்கேன். அட நீ ஏயா வாய கலரி வயத்தறிச்சல கொட்டிக்கிற?
சாயப், பிரபு, எனக்கும் அப்படி ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு.
ஓ, உனக்கு என்ன? அதான் கழுத்துல தலை மாட்டிக்கிட்டு இருக்க.
எனக்கு இல்ல, என் வீட்டில்.
ஏன் உன் பொண்டாட்டிக்கு வாய் நீளமோ?
இல்ல, தலை வைக்கிற வேலை தான். 2000 முகரா தர்றேன்.
2000
இல்ல 5000 தர்றேன்.
5000? எப்பா தலையை தைக்கிறதுக்கு முன்னால ஒரு பைய தைச்சு வச்சுக்கணும் போல இருக்க. இந்த சம்பாதிக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டுறதுக்கு.
பையன்ன உங்களுக்கு ஒரு பொட்டியே செய்து தர்றேன். சரி வாங்க, வீட்டுக்கு போவோம். காரியத்தை பேசி பணத்தையும் கொடுத்துறேன்.
அச்சா பகுத் அச்சா, உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். செய்யடா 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 நீ சல்சா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. பாய எடுத்து போட்டுமா இல்ல பலவையில உட்காருறீங்களா? இந்தாங்க பானி சாப்பிடுங்க. இது என்ன கத்தி? இந்த கத்திக்கு ஒரு கைவசம் கிடையாது. வேணும்னா அப்புறம் மேல தச்சு தரேன். இப்ப பானி சாப்பிடுங்க.
டேய் குலாம், நாங்க கத்திக்கு உரபடவல்ல, உன் உயிரை வாங்க வந்திருக்கோம். உண்மையை சொல், எங்க அந்த பணத்தை தைச்ச?
என்ன அது செத்தவன் வீட்டுல தச்ச.
கேலியா பண்ற ஹமீத்?
சாயபு, அந்த கத்திய கொஞ்சம் சாயபு.
டேய், இத தெரியுதா?
இது செருப்பு.
இதை போல இன்னொன்னு கூட்ட வந்துதா இல்ல நீ பார்த்தையா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்,
எங்க?
அந்த பணத்துடைய கால்ல பார்த்தேன். ஐயோ, அதிர்ஷ்டம் வந்தா கூட ஆபத்து வரும்னு சொல்லுவாங்களே, அது சரியா தானே போச்சுது.
டேய், சரி, அந்த இடத்த சொல்லு. சொல்லு.
அந்த கத்தி கத்தி எடுங்களேன், நான் இடத்த சொல்றேன், எடுங்களேன், கத்தி எடுங்களேன் எடுங்களேன். அந்த பணத்தை தச்ச இடம் எனக்கு தெரியாது தெரியாது.
டேய்,
ஒரு பொண்ணு வந்துச்சு, என் கண்ணை கட்டுச்சு, கட்டி கூட்டிக்கிட்டு போச்சு, பணத்தை காட்டுச்சு, பணத்தை தச்சு 1000 மொகரா கொடுத்துச்சு, மறுபடியும் கண்ணை கட்டுச்சு, இங்க அழைச்சு கொண்டாந்து விட்டுச்சு.
அடச்சி ஹமீத், இந்த கழட்டு பசங்க எப்போதுமே நெஞ்செழுத்தக்காரங்க, நிஜத்தை உதைக்காம சொல்ல மாட்டாங்க.
கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க சொல்றேன், கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க. சந்தர்ப்பத்துக்கு உதவுமேன்னு அந்த வீட்டு கதவுல, அந்த வீட்டு கதவுல இப்படி சொல்றேன் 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 சொல்றேன், அந்த வீட்டு கதவுல இப்படி இப்படி ஒரு அடையாளம் போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஹமீத், குலாம் சாஹிப் பெரிய ஆளு. அந்த வீட்டுக்கு போன வழி ஞாபகம் இருக்கா?
அதுதானே ஞாபகம் இல்ல. இருக்கு இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு, இருக்கு.
சொல்லு.
ஒரு பாலத்துல ஏறி போனதா ஞாபகம் இருக்கு.
சரி, புறப்படு.
புறப்படுறேன் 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 புறப்படுறேன். கண்ணு சோனா, நான் இந்த காரியத்துக்கு போனா புதுசு போவானாங்குதே.
டேய், மரியாதையாவா?
இருங்க இருங்க இருங்க.